அவர் தான் தைரியமான ஆளாச்சே. பரதேசி படப்பிடிப்பில் பாலா செய்த மோசமான செயல் குறித்தும் நடிகை காஜல் பசுபதி அவர்கள் கொந்தளித்தும் பேசியிருக்காங்க. இது குறித்து சமூக வலைத்தளங்களில் வைரலாகவும் பேசப்பட்டும் வருகிறது. என்ன விவரம் அப்படின்றத நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நடிகையும் தொகுப்பாளருமான காஜல் பசுபதி பெரிய இயக்குனர் தனக்கு கொடுத்த சிக்னல் பற்றியும் இயக்குனர் பாலா பரதேசி படப்பிடிப்பில் நடந்து கொண்ட விதம் குறித்தும் பேட்டி ஒன்றில் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எல்லா துறையிலுமே பாலியல் சீண்டர்கள் இருந்தாலும் சினிமாவை பொறுத்தவரை சற்று கூடுதலாகவே இந்த பிரச்சனை இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் சமீப காலமாக சீரியல் நடிகைகள் முதல் இளம் நடிகைகள் வரை பலரும் தங்களுக்கு ஏற்படும் பாலியல் தொந்தரவு குறித்து வெளிப்படையாக பேட்டியிலும் கூறி வருகின்றனர். கேரளா நடிகைகளுக்கு ஏற்படும் பாலியல் தொல்லை குறித்து பதிவு செய்யப்பட்ட ஹேமா கமிட்டி அறிக்கை கடந்த வாரம் வெளியான நிலையில் அடுத்தடுத்து பல நடிகைகள் ஏராளமான பாலியல் புகார்களை முன்வைத்தும் வருகின்றனர். இந்த புகார்களை ஏன் முன்பே கூறவில்லை என ஒரு பேச்சு அடிபட்டு வந்தாலும் ஹேமா அறிக்கை நடிகைகளுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் சந்தித்த சில மோசமான சம்பவங்களை வெளியே சொல்வதற்கான தைரியத்தை கொடுத்துள்ளதாகவும் கூறுகின்றனர். கேரளா நடிகைகள் மட்டுமின்றி தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளிலும் நடிகைகள் இது போன்ற பிரச்சனைகளை அனுபவித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே குஷ்பு, ராதிகா போன்ற சீனியர் நடிகைகள் தமிழ் சினிமாவில் பாலியல் பிரச்சனை இருப்பதை வெளிப்படையாக கூறியுள்ள நிலையில் தற்பொழுது சின்னத்திரை சீரியல் மற்றும் திரைப்படங்களில் நடித்து பிரபலமான நடிகையும் தொகுப்பாளருமான காஜல் பசுபதி பெரிய இயக்குனர் ஒருவர் தன்னுடைய விரலை சுரண்டி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு சிக்னல் கொடுத்தது பற்றியும் இயக்குனர் பாலா பரதேசி படப்பிடிப்பில் துணை நடிகையிடம் நடந்து கொண்ட விதம் குறித்தும் விமர்சித்து பேசியுள்ளார். காஜல் பசுபதியை பொறுத்தவரை எதையும் நேராக வெளிப்படையாக கூறக்கூடிய நபர் என்பது அனைவருக்கும் அறிந்ததே. இவர் மிகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் நபர் என்பதாலேயே இவருக்கு பல படங்களில் நடிக்கும் வாய்ப்புகள் பறிபோனதாம். ஒரு முறை சீரியலில் கெஸ்ட் ரோலில் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்க அந்த பெரிய இயக்குனர் தன்னிடம் கைகுலுக்கி விட்டு விரலை சுரண்டி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஓகேவா என்று சிக்னல் கொடுத்ததாகவும் தனக்கு அது புரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் காட்டிக்கொண்டு அந்த பத்து நாள் ஷூட்டிங்கை நடித்து கொண்டதாகவும் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து இயக்குனர் பாலா குறித்து பேசியுள்ள காஜல் பசுபதி, இயக்குனர் பாலாவின் பரதேசி படத்தில் நானும் நடித்திருந்தேன். அப்போது தேயிலை தோட்டத்தில் வேலை செய்யும் வேதிகாவை அடிப்பது போல் ஒரு காட்சி இருக்கும். அந்த காட்சியில் வேதிகாவுக்கு பதிலாக ஒரு துணை நடிகையை அழைத்து பாலா கடுமையாக அடித்து காண்பித்தார். இதை பார்த்ததும் என் கண்கள் கலங்கிவிட்டது. அவர் தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சே, ஹீரோயினையே அடிக்க வேண்டியதுதானே, ஏன் அவரால் ஹீரோயினை அடிக்க முடியவில்லை? ஒரு துணை நடிகருக்கு நேர்ந்த அதே சம்பவம் தனக்கும் நேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று ஆதங்கத்தோடு பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.